இந்த வீடியோவில் அங்கன்வாடி பணியாளர், அதாவது டீச்சருக்கு இன்டர்வியூவில் எப்படிலாம் கொஷின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, டீச்சருக்கு மட்டும்தான் அப்படின்னா டீச்சருக்குள்ளேயே ஹெல்ப்பருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இதில் கவர் ஆகிருக்கும். ஸோ அதையும் ரெண்டு பேருமே கேட்கலாம். எப்படி இருக்கும் இன்டர்வியூ அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்தாண்ட ஃபஸ்ட்டு இன்டர்வியூனா பேசிக்காக என்ன கேட்பாங்க? சுய விவரத்தை பற்றி சொல்லுங்கப்பா. ஜென்ரல், உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள், இதெல்லாம் இங்கே கேட்பாங்க. நீங்கள் மேரீடாக இருந்த உமனா இல்லை அன்மேரிடு உமனா, ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க கேட்பாங்க. எல்லாமே வந்து இந்த சுய விவரத்தில் நீங்கள் சொல்லிடுவீங்க. சரி, இப்போது ஒரு அங்கன்வாடி டீச்சர் என்னெல்லாம் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சால் அவங்க கேட்குற கேள்வி எங்கேருந்து வரும் அப்படின்னு நம்ம ஈஸியாக எக்ஸ்பெக்ட் பண்ணிடலாம். ஸோ அப்போ அதுங்களுடைய பொறுப்பு நமக்கு முதல்ல தெரியணும்ல, என்னெல்லாம் பொறுப்பு இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதிலிருந்தே கேள்வி எப்படிலாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். சரி, பொறுப்புகளில் வந்து டீச்சர் முக்கியமாக, சரிங்களா? அவங்க டீச்சர்ப்பா, அங்கன்வாடிக்கு அவங்க டீச்சர், ப்ளஸ் டூ பாஸ் தான், ஆனால் அவங்க டீச்சருங்கிற பதவி. குழந்தைங்களை உருவாக்குறதே இங்கேருந்து தான். இங்கே தான் பிள்ளையார் சொல்லி போடுறாங்க. சரி, ரொம்ப முக்கியமான பதவி அங்கன்வாடி டீச்சருங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண போஸ்ட் கிடையாது. இவங்க தான் குழந்தைங்களை வந்து பக்குவப்படுத்தி அனுப்புகிறவங்க. ஓகே, சரி, அவங்க பொறுப்புகள் அப்படின்னா இப்போ குழந்தைங்களுடைய வயசு பார்த்தீங்கன்னா ஜீரோ டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் அங்கன்வாடிக்குள்ளே போகலாம். அஞ்சுக்கு மேலே டைரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போய்க்கலாம். இதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் போகிறவங்க, டைரெக்டாக போகிறவங்க இதை இந்த இதை வந்து தான் ஃபாலோ பண்ணுவாங்க. கொஞ்சம் பேர் நடுவில் அங்கன்வாடி விட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷ் மீடியம் மூணு வயசில் நாலு வயசில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கிறது. சரி, பொறுப்புகளில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அட்மிஷன் போடுவாங்களா? ஜென்ரலாக டீச்சர் என்ன பண்ணுறது? குழந்தைங்களுக்கு ஒரு அட்மிஷன் போடணும், சரிங்களா? சரி, அட்மிஷனில் வந்து அட்மிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் ரெண்டு டைமில் நடக்கும். ஒன்று ஜூன் மாதம், இன்னொன்று அக்டோபர் மாதம். ரெண்டு மாதம் வந்து அட்மிஷன் நடக்கும். அவங்க அட்மிஷன் போடுவாங்க, மெயின்டைன் பண்ணி. ஜூன்லேயும் சேர்த்திப்பாங்க, இல்லைன்னா அக்டோபரில் சேர்த்திப்பாங்க வருஷத்தில். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. சரி, இப்போ நான் வயசு நான் வந்து சொல்லிட்டேன். வயசு நான் என்ன சொன்னேன்? ஜீரோலேருந்து அஞ்சு வயசு உள்ள குழந்தைங்களுக்கு அட்மிஷன் போடுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். ரெண்டும் முடிஞ்சு. இதெல்லாம் யாருக்கு பொறுப்பு? டீச்சரோட பொறுப்பு. சரி, மேலே வாங்க. இப்போ என்னென்னா இங்கே டைம் இருக்குது, டைம் பாருங்கள். சரி, இந்த டைமில் என்னப்பா இருக்குது அப்படின்னா இதுதான் ஸ்கூல் டைமு. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் மூன்றரை வரைக்கும்.
பிள்ளைங்க உள்ளே வந்துட்டு மூன்றரை வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் கிளம்பி போயிடும். ஒரு அங்கன்வாடியாக என்னென்ன ஆக்டிவ் என்னென்ன நடக்குது அப்படின்னா ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஒரே ஆக்டிவிட்டீஸாக இருக்கும். படிக்கிறது, விளையாடுறது எல்லாமே இருக்கும். சரி, படிக்கிறது அப்படின்னா என்னென்னா இவங்களுக்குன்னு ஒரு கரிக்குலம் கொடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, பாலிட்டியோ எக்கனாமிக்ஸோ மேத்தமெட்டிக்ஸோ ரீசனிங்கோலாம் இருக்காது. ஆடி பாடி விளையாடுறது, இல்லைனா வந்து ஒரு ஏபிசிடி சொல்லித்தரது. ஏபிசிடி சொல்லித்தரதே அட்வான்ஸ்டு இந்த குழந்தைங்களுக்கு அப்படி தான். அதே மாதிரி ஒன்று ஒன் டூ த்ரீ வந்து ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் சொல்கிறது, காணாச்சா சொல்லித்தரது, ஆக்காக்கி சொல்லித்தரது, கூடி சேர்ந்து விளையாடுறதை சொல்லித்தரது, காடுலாம் வச்சு சொல்லித்தரது, இதெல்லாம் தான் அந்த படிக்கிறதுல இருக்கும். ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸை டெய்லி டீச்சரை வந்து ஃபாலோ பண்ணணும். ருட்டீனாக இதே தான் இருக்கும், ரிப்பீட்டிவாக இருக்கும், பாடிக்கிட்டு இருக்கிறது குழந்தைங்களோட சேர்ந்து, இதெல்லாம் நம்ம பண்ணணும். சரிங்களா? சரி, பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்னா சாப்பாடு டைம், உணவு. சரி, குழந்தைங்களுக்கு பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் உணவு கொடுக்கணுமா? உணவு கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் ஒன்று இங்கே சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய ஐசிடிஸ்ன்னு சொல்லுவாங்க இதை. அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு அட்டவணை கொடுத்துருவாங்க. அட்டவணை கொடுத்து இந்த அட்டவணையில் திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும், திங்கள்லேருந்து வெள்ளி, சம்டைம்ஸ் சனி கூட, அத்தனை நாளைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொண்டக்கடலை, ஒரு நாளைக்கு பருப்பு சோறு, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உணவு இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அது வரையா நீங்கள் வந்து அந்த உணவு எடுத்து நீங்கள் ஹெல்ப்பராக உங்களுக்கு உதவியாக வராங்களா சமையல் செய்கிறவங்க, அவங்கள்ட்ட நீ சொல்லிடணும், நீங்கள் செஞ்சிருங்க அப்படின்ட்டு. சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் உங்கள் வேலை என்னென்னா ஆஸ் அ டீச்சராகவும் கூட இருக்கிற ஹெல்ப்பராகவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சாப்பாடை முதல்ல சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு செக் பண்ணணும். காரம், உப்பு, ஏதாவது கெட்டு பொருள் இதாக இருக்கா, இல்லை ஏதாவது ஓவராக வெந்துருச்சா, இந்த மாதிரி எல்லா குவாலிட்டி செக்கிங்கும் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் குழந்தைங்களுக்கு உணவை கொடுக்கணும். சரி, குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கும்போது என்ன சேலஞ்சு வரும் அப்படின்னா, கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிடாது. அப்போ அந்த சாப்பிடாத குழந்தைங்களையும் நீங்கள் சாப்பிட வைக்கணும், கற்றுக் கொடுக்கும். ஆயமா, அதாவது ஹெல்ப்பர் மட்டும்தான் அந்த வேலையை பண்ணுவாங்கன்னு கிடையாது, டீச்சருமே சேர்ந்து ஹெல்ப் பண்ணணும். ஸோ ஒரு பெரிய சேலஞ்சு ஒர்க்கு இங்கே. சரி, இங்கே உணவு அப்படின்னு வந்ததுக்கப்புறம் அந்தாண்ட சரி, உணவுலேருந்து நமக்கு எப்படிப்பா கேள்விகள் வரலாம் அப்படின்னா, இப்போ குழந்தைக்கு ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு வரைக்கும் ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கொடுக்கணும். அது புரோட்டீன் வந்து பதினாலு கிராம் இருக்கணும். எனர்ஜி வந்து நமக்கு ஐநூறு கிலோ கலோரி கிடைக்கும். குழந்தை ரெண்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் இருக்கிற குழந்தைன்னா ஒரு நாளைக்கு இரநூறு கிராம் உங்களுக்கு உணவு வீதம். எவ்வளோ புரோட்டீன் இருக்குன்னா இருபத்தி ரெண்டு. அப்போ எனர்ஜி இதெல்லாம் குழந்தைங்களுக்கு.
எட்நூறு கிலோ கலோரி.
சரிங்களா? நம்ம குழந்தைங்களுக்கு உணவு பரிமாறுறோம் அட்டவணைன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு இப்படி உணவு இதை இருக்கணும் அப்படின்னு ஒரு இது வந்து நம்ம ஒரு ஐசிடிஎஸ் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்கப்பா. ஐசிடிஎஸ் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. இது ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறோம்னா தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, உணவு முறைன்னு வந்தாச்சு. உணவு முறைன்னு வந்ததுக்கப்புறம் இந்த புரோட்டீன்னா என்ன, விட்டமின்ஸ்லாம் என்னென்ன, சத்துக்கள், புரதச்சத்துக்கள் இதெல்லாம் இருக்குதுல்ல, இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். எதுக்குன்னா கொண்டக்கடலை என்ன இருக்குது, எதுக்காக கொண்டக்கடலையே கொடுக்குறோம், பச்சை பயிறு பாசி பயிறு எதுக்கு கொடுக்குறோம், முட்டை எதுக்கு கொடுக்குறோம், பழங்கள் எதுக்கு கொடுக்குறோம், ஒவ்வொன்றுலையும் என்ன இருக்குது, எலுமிச்சை பழத்தில் என்ன விட்டமின் இருக்குது, ஆரஞ்சு பழத்தில் என்ன இருக்குது, கொண்டக்கடலையில் என்ன சத்து இருக்குது, இதெல்லாம் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயங்கள். சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப இது சிம்பிளாக எடுத்து கேட்டாங்கன்னா சிம்பிள் கொஷின் தான் இது அவங்கள பொறுத்த வரைக்கும். இது நீங்கள் டீச்சராக போகிறீங்கள, அதனால் இதை சிம்பிளாக எடுத்து ஒரு தடவை பார்த்து வச்சுக்கோங்க. அங்கே முடிஞ்சா அடுத்தது என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டதுக்கப்புறம் ஒன்றுலேருந்து மூணு மணி வரைக்கும் ரெஸ்ட்டு கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க தூங்குங்க. ஒரு சில குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்குங்க. அவங்களையும் பொறுமையாக சொல்லி தூங்க வைக்கலாம், இல்லை படுக்க வச்சுட்டு ஏதாவது வந்து கையில் கார்டு மாதிரி கொடுத்துட்டு அமைதிப்படுத்தி அவங்கள அமைதிப்படுத்த வைக்கலாம் கொஞ்ச நேரம். ஸோ அந்த ஒன்றுலேருந்து மூணு மணி வரைக்கும் ரெஸ்ட்டாக தான் இருக்கும். மூணுலேருந்து மூன்றரை வரைக்கும் திருப்பி ப்ளே விளையாட விட்டுருவாங்க. அவங்கவுங்க அப்பா அம்மாவோ யாரோ வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் ஸ்கூல் டைமிங். இதோட என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் அப்படிங்கிறது முடிஞ்சு. டீச்சராக வந்து நீங்கள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா இதில் என்ன சேலஞ்சு வரும்னா, ஒரு நாள் மேபி ஹெல்ப்பர் ஆப்சண்ட் ஆகலாம், வரல. அப்போ டீச்சராக நீங்கள் என்ன பண்ணணும், ஹெல்ப்பர் வரல அதனால் நான் சோறு செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ஹெல்ப்பர் வரல அதனால் நான் வந்து உணவு ஊட்டமான்னு சொல்லக்கூடாது. ஹெல்ப்பர் வரல அதனால் குழந்தைங்களை நான் பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ஹெல்ப்பர் வரலனாலும் டீச்சராக நீங்கள் பார்த்துக்கணும். டீச்சர் ஒரு நாள் மீட்டிங் போயிட்டாங்க, டீச்சர் வரல, ஹெல்ப்பராக இருக்க என்ன அவங்க என்ன பண்ணணும், டீச்சர் வரல அதனால் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ஸோ ஹெல்ப்பரும் என்னென்ன வேலையோ அந்த வேலையெல்லாம் செய்யலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் அங்கன்வாடி ஒர்க்கு வந்து இருக்கும். ஈஸி தான், ஈஸி தான். பட் இத்தனை பொறுப்புகள் இருக்குது அவங்க பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி, அதுக்கப்புறம் இதில் இன்னொன்று என்னென்னா, டீச்சருங்களுக்கு இப்படி வாங்க, அங்கன்வாடி டீச்சருங்களுக்கு இன்னொன்று என்ன பொறுப்புனா, கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் அம்மாக்கள், இளம்பருவ பெண்கள்னு ஒவ்வொரு ஊர்லேயும் சர்க்கிள் அவங்க ஊருக்குள்ளே மட்டும்தான் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். அவங்கள வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் இவ்வளோ கிராம் எடுத்துங்க, யாருக்கு கர்ப்பிணி பெண்கள்லாம் நூற்றறுபத்தஞ்சு கிராம் புரோட்டீன் நீங்கள் வந்து பதினெட்டாவது இருக்க எடுத்துக்கணும், எனர்ஜி வந்து உங்களுக்கு அறநூற்றறுபதாவது கிடைக்கணும். அதே மாதிரி இளம்பருவ பெண்கள்னால் உங்களுக்கு இவ்வளோ ஒரு நாளைக்கு இருக்கணும், புரோட்டீன் இவ்வளோ நாளைக்கு இருக்கணும், எனர்ஜி அறநூற்றறுபது இருக்கணும் கிலோ கலோரியில். ஸோ இந்த அட்வைஸ்லாம் யார் கொடுப்பாங்க அப்படின்னா அங்கன்வாடி டீச்சர் வந்து இவங்களுக்கு தரணும்.
அங்கன்வாடி டீச்சருக்கு வேலை என்னென்னா, ஜீரோவிலேருந்து அஞ்சு வயசு குழந்தைங்களை வந்து பத்திரமா வந்து நல்ல முறையில் சேஃப்டியாக, ஹெல்த்தாக, ஃபிசிக் ஹெல்த்தாக, மென்டல் ஹெல்த்தாக வந்து அனுப்புறது தான் அங்கன்வாடி டீச்சர் வேலை. மிகப்பெரிய பொறுப்புகள். ஸோ அவங்க பேஸ் இந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் இளம் பெண்களுக்கும் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும் போது அவங்க குழந்தைங்களாம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக பார்த்துப்பாங்க. இதுக்கு விழிப்புணர்வு கொடுக்குற வேலையும் யாருக்குன்னா அங்கன்வாடி டீச்சருக்கு தான். இங்கே வாங்க. சரி, இதில் காலையில் வந்தோடனே இந்த ஒம்பது மணிக்கு குழந்தைங்க ஒம்பதுலேருந்து பன்னெண்டு மணிக்கு விளையாடிட்டே இருந்துச்சுன்னா ஒம்பது மணிக்கு ஏதாவது ஒன்று தரணும்ல சத்துக்காக, அதுக்காக அந்த சத்துணவு வந்து கொடுத்துருப்பாங்க. ஐசிடிஎஸ் டிபார்ட்மெண்ட்டே கொடுப்பாங்க. சத்துணவு மாவு வந்து குழந்தைக்கு எண்பது கிராம் இருக்கணும். ஒரு உருண்டை எண்பது கிராம் வீத நம்ம எத்தனை குழந்தை வராங்களோ அத்தனை குழந்தைக்கு கொடுத்துடணும். ப்ளஸ் ஊரில் இருக்கிற இளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு நாளைக்கு நூறு கிராம் ஒரு உருண்டையாக கொடுத்துடணும். இதுதான் சத்துணவுல இன்னொரு முக்கியமான வேலை. காலங்காத்தால ஒம்பது மணிக்கு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடணும். வந்த உடனே ஆயம்மா அதுக்கு முன்னாடி எட்டரை மணிக்கே வந்துடுவாங்க. அவங்க வந்து எல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க, எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும். முடிஞ்சா? சரி, இதெல்லாம் இல்லாமல் இன்னும் என்னென்ன வேலை இருக்குது? இதெல்லாம் இல்லாமல் இன்னும் என்னென்ன வேலை இருக்குன்னா, கணக்கெடுப்பு. டீச்சராக இருக்கிறவங்க சேர்த்தல் நீக்குதல் பண்ணணும். அஞ்சு வருஷம் வரைக்கும் குழந்தைங்க இருக்கலாம்னு சொல்லியாச்சு. மூணு வயசு நாலு வயசுலேயே குழந்தைங்க வந்து இந்த ஊரை விட்டு போயிடும், இல்லைனா இந்த ஸ்கூல் நான் போய் மெட்ரிக் இங்கிலீஷ் மீடியத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் என்னான்னு கேட்கணும். ஃபஸ்ட்டு ஏன் வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு, வராத போது ஏன் வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நீக்கணும்னா நீக்கிடணும். அதுக்கு ஒரு ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். சேர்த்தல் நீக்கல் ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் எல்லாத்துக்குமே இருக்கணும். அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் யார் யாருக்கு இருக்கணும்னா குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, கர்ப்பிணி பெண்கள், இளம் பருவம் பெண்கள், பாலூட்டும் பெண்கள்னு எல்லாத்துக்கும் இண்டிவிஜுவலாக அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரை மெயின்டைன் பண்ணணும். யார்? அங்கன்வாடி டீச்சர் மெயின்டைன் பண்ணணும். பெரிய வேலைலாம் இல்லை, ஆனால் இந்த சின்ன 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 பேசிக் கான்செப்ட்ஸ்லாம் இருக்குது இன்டர்வியூக்குள்ளே. அப்போ இதெல்லாம் எங்கேருந்து நுணுக்கங்கள் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் ஒரு ஜென்ரலாக ரோல்ஸ் என்ன வேலை பார்க்க போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்கு தான். அதுக்கப்புறம் இன்னொரு ரிஜிஸ்டர் பாருங்கள், குழந்தைங்களுக்கு எடை உயரம் கணக்கீடு பதிவீடு வச்சுருக்கணும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, கர்ப்பிணி பெண்கள், இளம் பருவ பெண்களுக்கும் போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான ரெஜிஸ்டர் நீங்கள் வச்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு வாட்டி இதையுமே நீங்கள் வந்து மெஷர் பண்ணி அந்த பதிவேடை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பொறுப்புகள். இது இல்லாமல் ஒரு அங்கன்வாடி டீச்சர் அப்போ எப்படி எப்படிலாம் உங்களுக்கு வந்து கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, சத்துணவு மாவுனா என்ன, அதுக்குள்ளே என்னென்ன இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு உணவு அட்டவணைனா இப்போ எவ்வளோ ப்ரோட்டீன் இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்க, எவ்வளோ எனர்ஜி இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்க, ஒரு குழந்தைக்கு எவ்வளோ கிராம் உணவு தரலாம், இந்த மாதிரி கேள்வி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீ ஆரஞ்சு பழத்தில் என்ன விட்டமின் இருக்குது, இந்த மாதிரிலாம் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கா? ஸோ அதனால் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரி, இது இல்லாமல் இன்னும் என்ன பண்ணுவாங்க டீச்சர்ஸ் அப்படின்னு இங்கே வாங்க.
அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அங்கன்வாடி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுவாங்க. என்னென்ன அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க ஆரம்ப சுகாதார நிலைய ஊருக்குள்ளே இருக்கிறவரோட சேர்ந்து இணைஞ்சு செயல்படுவாங்க. எதுக்காகனா தடுப்பூசியை ப்ராப்பராக போடுறாங்களா குழந்தைங்களுக்கு, சொட்டு மருந்து வரும்போது கரெக்டாக கொடுக்குறாங்களா, இந்த வேலையெல்லாம் இணைஞ்சு செயல்படுவாங்க. ஏன்னா டக்குன்னு போனால் அங்கன்வாடிக்கு போனால் ஆரம்ப நிலை சுகாதார நிலையத்துக்கு கிடச்சிரும். ரெண்டு பேருக்குமே வந்து அவங்களுக்கு இவங்ககிட்டயும் ரெக்கார்டு இருக்கும், இவங்கள்ட்டையும் ரெக்கார்டு இருக்கும். ரெண்டுமே போட்டு மிச்சுவலாக அவங்க ஒர்க் பண்ணும்போது இதில் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் எல்லா குழந்தைங்களுக்கும் தடுப்பூசி சொட்டு மருந்து எல்லாம் கரெக்டாக போய் சேர்ந்துடும். ஸோ அதனால் இது ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, அவேர்னஸ் ப்ரோக்ராமில் இது மட்டும் கிடையாது, இளம் பருவம் பெண்களுக்கு அவங்க ஹைஜீனாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், ஸோ கர்ப்பிணி பெண்களை எப்படி உணவு எடுத்துக்கலாம், இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம். ஸோ ஹெல்த்தை எப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அங்கன்வாடி டீச்சர் அங்கன்வாடி என்னென்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு யூனியனில் ஒரு ஐம்பது அங்கன்வாடி இருக்குதுன்னா காமனாக ஒரு ரெண்டு அங்கன்வாடி தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போட்டுருவாங்க. எக்ஸிபிஷன் மாதிரி போட்டு கண்காட்சி மாதிரி ரெடி பண்ணி கண்காட்சியில் ஒவ்வொரு அங்கன்வாடியாக இருக்கிற டீச்சர்கள் வந்து இண்டிவிஜுவலாக போய் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த இடத்துல பண்ணுவாங்க. அப்புறம் எல்லாம் சுற்றி பார்க்குறவங்களாம் வருவாங்க. ஆடியன்ஸாக வந்து இவங்க கொடுக்குற விழிப்புணர்வுலாம் அவங்க பார்த்துட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி வேலைகளும் இந்த அங்கன்வாடி டீச்சருங்கெல்லாம் செய்வாங்க. அடுத்தது கரிக்குலம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், என்னவா படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். ஆடி பாடுறது இதெல்லாம் தான். ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இருக்கிறது. குழந்தைங்களை அடிக்கவே கூடாது, சரிங்களா? என்ன நடந்தாலும் சரி, குழந்தை வந்து உங்களை அடிச்சிட்டாலுமே சரி, குழந்தை ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைய அடித்தாலும் சரி, குழந்தைங்களை அடிக்காமல் அவங்களுக்கு புரிய வைக்கணும். சேலஞ்சிங் தான் அது, வந்து நீங்களே கற்றுப்பீங்க, சரிங்களா? அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில் இதுவும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி உங்கள் குழந்தைங்க நீங்கள் கல்யாணம் ஆனவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களை எப்படி நீங்கள் வந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிப்பீங்களோ அதே மாதிரி தான் வர ஸ்ட்ரென்த்தில் இருக்கிற இருபது குழந்தையாலும் சரி, ஐம்பது குழந்தையாலும் சரி, முப்பது குழந்தையா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்கள் குழந்தை தான். உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் நினச்சி குழந்தைங்களை அடிக்கவே கூடாது. அடுத்தது முதலுதவி ஃபஸ்ட் எய்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குழந்தை தடுக்கி விட்டு கீழே வந்துருச்சு, இல்லை ரெண்டு குழந்தைங்க நடுவில் சண்டை விழுந்து கீழே வந்துருச்சு, சரி, அதை இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த முதலுதவி வராமல் இருக்கிறது தடுக்கிறது என்னென்னா சண்டை வராமல் தடுக்கணும். நம்ம இப்போ மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும் குழந்தைங்கள. அது நம்ம வேலை தான், வேறு வழியே இல்லை. இருக்கிற அந்த அந்த கிளாஸ் டைமிங்கில் நம்ம நைன் டு த்ரீ தேர்ட்டி வரைக்கும் குழந்தைங்களை மானிட்டே மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும் இண்டிவிஜுவலாக. எந்த ஒரு ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸு, பின்னோ அடிபடுற கல்லோ எதுவுமே அவங்க பக்கத்தில் நீங்கள் அண்டவே விடக்கூடாது. ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஒரு செக்கப், ஸ்கூலை செக்கப் பண்ணிடணும், ரவுண்ட்ஸில் இருக்கணும் உள்ள. இந்த மாதிரி ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. சரி, இதெல்லாம் மீறி உங்களுக்கு காயம் வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட் எய்டு பண்ண தெரியணும் உங்களுக்கு. அப்போ first aid box I C D S provide பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட் எய்டு பாக்ஸில் எக்ஸ்பைரி டேட் பார்த்து வைக்கணும். ஏன்னா நிறைய பேர் சம்டைம்ஸ் ஸ்கூலில் இந்த ஸ்கூலை வந்து ஆடிட் பண்ணுறதுக்கு ஊர் மக்கள் இருக்கிறவங்க யாராவது ரெப்ரசன்டேட்டிவோடக்கோ கூட வந்து உங்களுக்கு ஆடிட் பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. அப்போ என்னென்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் எய்டு எக்ஸ்பைரி டேட் இல்லாமல் முடிஞ்சு போன ஃபஸ்ட் எய்டு பாக்ஸ் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் எய்டு பாக்ஸில் குழந்தைங்களுக்கு அடியே படலன்னா அது வந்து வருஷக்கணக்காக அதே தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும், இதுக்கும் எக்ஸ்பைரி இருக்குது மருந்துக்கு. அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணலன்னா முடிஞ்சிருச்சு. டீச்சரோட வேலை ஃபஸ்ட் எய்டு பாக்ஸையும் எக்ஸ்பைரி செக் பண்ணி வைக்கணும் ஒன்று. ரெண்டாவது, குழந்தைங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னா என்ன மாதிரி ஃபஸ்ட் எய்டு உதவி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? காயம் பிடிச்சுன்னா என்ன பண்ணணும் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஜென்ரலாக. சரி, இதுக்கப்புறமா போஷன் அபியான் ஒன்று இருக்குது. ஐசிடிஎஸில் போஷன் அபியான் ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீம் வார்த்தையாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. போஷன் அபியான் ஒரு ஸ்கீம் இருக்குப்பா. அதுபடி தான் அங்கன்வாடியில் முக்கியமாக டீச்சருங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எய்ம் என்னென்னா வளர்ச்சி குறைவை தடுத்தல். குழந்தைங்க ஆறு ஜீரோலேருந்து ஆறு வயசு வரைக்கும் இருக்கிற வளர்ச்சி குழந்தைங்களும் த அதாவது வளர்ச்சி குறைபாடை தடுக்கணும். அதெல்லாம் தான் எய்ம். அதுக்கு தான் அந்த புரோட்டீன் கிரிட்டின்லாம் போட்டு நமக்கு டேபிள் சொல்லிட்டு இருக்காங்க. ஊட்டச்சத்து குறைபாடை தடுத்தல். இதனால தான் கர்ப்பிணி பெண்கள் இளம் வயது பெண்கள்லேருந்தே டார்கெட் பண்ணி எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் அட்வைஸ் கொடுத்து அந்த சத்துணவு உருண்டையெல்லாம் கொடுக்கறதுக்கு காரணமே இதுதான். அதே மாதிரி இத்தனை அட்வைஸ் கொடுக்குறது, சாப்பாடு எப்படி சாப்பிடணும், ஹைஜீன் எப்படி இருக்கணும்னு சொல்கிறதெல்லாம். அடுத்தது எடை குறைந்து பிறக்கும் வீதத்தை குறைக்கணும். இதெல்லாம் அப்ஜெக்டிவ் என்னன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பர்சன்டேஜாவது நீங்கள் குறைக்கணும். அதுதான் உங்களுடைய டார்கெட். எடை குறைந்து பிறக்கும் வீதத்தை நீங்கள் குறைக்கணும். சில குழந்தைங்கள்லாம் வந்து நார்மல் எடையோட கம்மி வயசில் பிறக்கும். அதுக்கு என்ன, கர்ப்பிணி பெண்கள் சா கரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஒரு கேர் டேக்கராக அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும். அங்கன்வாடி டீச்சருடைய வேலை அதுதான். அவங்கள வர வச்சு, இல்லைம்மா நீ இப்படி சாப்பிடு, வெயிட்டு உனக்கு தப்பாக இருக்குது, அவங்கள நீங்களும் வாங்கி மானிட்டர் பண்ணலாம். அவங்க டெலிவரி பத்து மாதம் இருக்குதுன்னா நடுவில் ஆறாம் மாதத்தில் அவங்க எடை என்ன, அவங்க ஹீமோகுளோபின் என்ன இருக்குது, இதெல்லாம் வாங்கி நீங்கள் செக் பண்ணி அவங்களுக்கு நீங்களும் அட்வைஸ் கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க உங்கள்கிட்ட தான் வந்து படிக்க போகுது, நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ குழந்தைங்களுக்கு நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்குறது இவங்க வேலைன்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் அவங்களை திட்டி சரியாக பண்ணி சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல குழந்தைங்களாம் கிடச்சிரும், நீங்கள் ஜாலி பண்ணிக்கலாம். அடுத்தது ரத்த சோகை பரவலை, இளம் பருவ பெண்கள் இருக்காங்கல்ல, அதெல்லாம் ரத்த சோகை பரவலை மூணு பர்சன்டேஜாக குறைக்கணும். இதுதான் போஷன் அபியான் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டு. இது இது இதுதான் மெயின் டார்கெட். எதுக்கு அப்ஜெக்டிவ் ஐசிடிஎஸ் வந்து இந்த ஒரு ஸ்கீமும் கூட இணைஞ்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, இதெல்லாம் வந்து இத்தனை பொறுப்பு இருக்குப்பா எனக்கு இந்த இன்டர்வியூவில் வந்து இந்த ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக கேட்பாங்கலாம் கிடையாது. இந்த பொறுப்புகளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கேள்வி வந்து கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிலாம் பொறுப்பு இருக்கா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் ட்ரைனிங், உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரைனிங் தருவாங்க. ட்ரைனிங்லாம் தந்து அட்டவணையெல்லாம் பற்றி டீச் பண்ணி இப்படிலாம் நம்ம பண்ணணும்னு உங்களுக்கு முதலையே ஒரு கிளாஸ்லாம் எடுத்து உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து உங்களை வந்து அந்தந்த அங்கன்வாடி கொடுத்து நீங்கள் போய் ஒர்க் பண்ணணும்னு விடுவாங்க. இண்டிவிஜுவலாக மிடில்லையும் ஆறு மாதத்துக்கு இல்லை ஒன் இயருக்கு இல்லை டூ இயர்ஸ்க்கு ஒரு தடவை உங்களுக்கு ட்ரைனிங் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. சரி, இதெல்லாம் தான் ஒரு அங்கன்வாடி டீச்சருக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி. இதில் முக்கியமான இன்னொன்று என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இன்டர்வியூவில் இன்னும் என்ன மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க கேட்பாங்க அப்படின்னா, உங்களை ஒரு குழந்தை அடிச்சிருச்சு, நீங்கள் போய் அந்த குழந்தைய என்ன பண்ணுவீங்க? திருப்பி அடிப்பீங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ம மைண்டை செக் பண்ணுறதுக்கு சைக்காலஜிக்கலாக அவங்க கொஷின் கேட்பாங்க. ஆயம்மா வந்து ஹெல்ப்பர் வந்து வரலை, ஒரு டென் டேஸ் வரல, சமைக்கவே தெரியாதான நீங்கள் எப்படி சமைச்சு அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுப்பீங்க? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வரும். அப்போ இது கேள்விகள் மட்டும் கிடையாது, இதுதான் ப்ராக்டிக்கல் ரியாலிட்டி இதுதான். அந்த டைமில் நீங்கள் வந்து சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கும் தெரியணும். ஸோ இதில் வந்து என்னன்னா, டீச்சரான நீங்கள் ஹெல்ப்பரோட ஒர்க்கும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஹெல்ப்பர் வந்து டீச்சரோட ஒர்க்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை, அதில் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி வந்து கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸில் போட்டு எல்லாமே பாடம் நடத்தி அது பண்ணணும் இது பண்ணணும்லாம் மிஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு சாப்பாடு கரெக்டாக கொடுத்து இது பண்ணால் போதும். ஆனால் டீச்சர்னால் இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. உண்மையாக சொல்லணும்னா இது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் ஜாப். நீங்கள் வந்து ஒரு உங்கள் ஊரில் மேக்ஸிமம் தெரிஞ்சு வச்ச பெண்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க இந்த அங்கன்வாடி டீச்சர் பொறுப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா. ஏன்னா எங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் பாருங்கள், பயங்கர இன்வால்மெண்ட்டு. நீங்கள் வந்து சொல்கிறது நாளைக்கு வந்து நீங்கள் சொல்கிறதுக்கிட்டு சொல்லலாம், உங்களிலேருந்து தான் குழந்தைங்கள் குழந்தைங்கள் வந்து வளர்ந்து அதற்கப்புறமா அடுத்தடுத்து கரிக்குலத்துக்கு போகுது. அப்போ வளர்த்து கொடுக்குறது யார்? ப்ரௌடு மூமெண்ட்டு நீங்கள் தான். ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ எப்படி இருக்குன்னு தெரியும். இன்னொன்று என்னென்னா, முக்கியமாக என்னென்னு சொல்கிறேன்னா, அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ், இன்னும் இன்டர்வியூ நிறையா நாள் இருக்குது, ஏ கண்டினியூவாக சொல்ல, வாரத்துக்கு ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் அங்கன்வாடியில் போயிட்டு அவங்களோட இருங்க ஜாலியாக. டீச்சர் என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க என்ன பண்ணுது, ஹெல்ப்பர் என்ன பண்ணுதுன்ட்டு நீங்கள் உங்கள்கிட்ட சாப்பாடு கட்டிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே சாப்பாடு வாங்கி சாப்பிட வேணாம், நீங்கள் அங்கே போய் உங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க. ப்ளஸ் ஒரு நாளைக்கு என்ன ஆக்டிவிட்டி நடக்குதுன்னு நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். ஸோ பொதுவாக உங்களுக்கு ஓவரால் ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் வந்து நீங்கள் ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த அளவுக்கு இந்த பொண்ணுக்கு தெரியுமோ ட்ரைனிங் கொடுத்தா டக்குனு, ஏன்னா காம்படிஷன் அதிகம், க்ரோருக்கு மேலே இருக்கிறாங்கப்பா, க்ரோருக்கு மேலே இருக்கிறாங்க, ப்ளஸ் டூ பாஸு டென்த்து பாஸ்ன்னு. அதுக்குள்ளே ஏட்ட ஏழாயிரத்தி எட்நூறு போஸ்ட் இருக்குதுன்னா அதுக்கு பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி.
சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு என்ன கேட்டாங்க, ப்ளஸ் டூவில் வந்து ஆயிரத்தி நூறு மார்க் வேணும்லாம் கேட்கல, பாஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுன்னா எழுநூறு வாங்கினது வா மார்க் வாங்கினது பிரைட்டாக இருக்கும், ஆயிரத்தி நூறு வாங்கினது டல்லாக இருக்கும். காரணம் என்னென்னா இது எதில் பிரைட்டு, குழந்தைங்கள வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸில் இது பிரைட்டாக இருக்கும். அப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அப்படி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்ட் அழகாக வாங்கிடுவாங்க. ஸோ கேள்விகள் இந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்போ நீங்கள் பிரைட்டாக காமிக்கணும், ரெண்டு பேருமே வரணும்ப்பா, அதான் டார்கெட்டு. உங்களுக்குள்ளே பிரைட்டாக காமிக்கணும். உங்கள் ஊரில் ஒரு போஸ்ட்டு தான் இருக்குது, பத்து பேர் அப்ளை பண்ணுறீங்க, நீங்கள் தனியாக தெரியணும்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். என்னுடைய ஒரே அட்வைஸ், அங்கன்வாடி போங்க, அங்கேயும் உட்காந்து அப்சர்வ் பண்ணுங்கள் என்ன நடக்குதுன்ட்டு. நீங்கள் ஒரு புக்லெட் போட்டு ஒரு கொஷின்ஸ் எழுதிக்கோங்க, அதன்படி ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக இருங்க, சக்ஸஸ் பண்ணிக்கோங்க. All the best.